ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதினைந்து. பகவானின் அவதாரமான மாவீரர் பரசுராமர் என்னும் தலைப்பில் பதம் ஏழு. இதி உக்தஸ்தன்மதம் ஞாத்வா கதக ச வருணாந்திகம் ஆனீய தத்வா தான் அஸ்வான் உபயேமே வரானனாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தி இவ்வாறு, உக்த கேட்டுக்கொள்ளப்பட்டதால், தத்மதம் அவரது மனவை, ஞாத்வா முனிவரால் புரிந்து கொள்ள முடிந்தது, கத சென்றார், ச அவர், வருணாந்திகம் வருணனின் இடத்திற்கு, ஆனிய கொண்டு வந்து, தத்வா கொடுத்த பிறகு, தான் அந்த, அஸ்வான் குதிரைகளை, உபயேமே மணந்தார், வர அனனாம் காதி மகாராஜனின் அழகிய மகளை. டிரான்ஸ்லேஷன். காதி மகாராஜனின் நிபந்தனையை கேட்ட ரிசிக முனிவர் அரசரின் மனதை புரிந்து கொண்டார். எனவே அவர் வருண தேவரிடம் சென்று காதி மகாராஜா கேட்ட ஆயிரம் குதிரைகளை வாங்கி வந்தார். அந்த குதிரைகளை காதியிடம் ஒப்படைத்த பின் அவருடைய அழகிய மகளை ரிசிக முனிவர் மணந்தார். பதம் எட்டு. ச ரிஷிஹி பிரார்த்திதக பத்ன்யா பத்னியாம் ஸ்வர்ஷ் ஸ்வர்ஷ்வா ச அபத்ய காம்யயா ஸ்ரபயித்வே உபயைர் மந்த்ரை சரும் ஸ்நாதும் கதோ முனிஹி. வெட் பை வேர்ட் மீனிங். ச அவர், ரிஷிக முனிவர் ரிஷி மாமுனிவரான, பிரார்த்தித வேண்டப்பட்டதால், பத்னியா அவரது மனைவியால், ஸ்வஸ்வா அவரது மாமியாரால், ச கூட, அபத்திய காமியா ஒரு மகனை பெற விரும்பி, ஸ்ரபயித்வா சமைத்த பின், உபய இருவரும், மந்த்ரை குறிப்பிட்ட மந்திரங்களை ஓதுவதன் மூலம், சரும் ஒரு யாகத்தில் நிவேதனம் செய்வதற்குரிய உணவை, ஸ்நாதும் நீராடுவதற்கு, கத வெளியே சென்றார், முனி முனிவர். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு ஆளுக்கு ஒரு குழந்தையை பெற விரும்பிய ரிசிக முனிவரின் மனைவியும் மாமியாரும் ஒரு யாக நிவேதனத்தை சமைக்கும்படி முனிவரை வேண்டினார்கள். இவ்வாறாக ரிசிக முனிவர் பிராமண மந்திரத்தை உச்சரித்து தன் மனைவிக்குரிய ஒரு நிவேதனத்தையும், க்ஷத்ரிய மந்திரத்தை உச்சரித்து தன் மாமியாருக்குரிய ஒரு நிவேதனத்தையும் சமைத்தார். பிறகு நீராடுவதற்காக அவர் நதிக்கரைக்கு சென்றார். பதம் ஒன்பது. தாவத் சத்யவதி மாத்ரோ ஸ்வச்சரும் யாச்சிதா சதி சிரேஷ்டம் மத்வா தயா அயச்சன் மாத்ரே மாதுர் அதத் ஸ்வயம். One by one meaning. தாவத் அதற்கிடையில், சத்யவதி ரிஷிகரின் மனைவி சத்யவதி, மாத்ரா அவளது தாயால், ஸ்வச்சரும் அவளுக்குரிய சத்யவதிக்குரிய நிவேதனத்தை, யாஷிதா கொடுக்கும்படி கேட்டாள், சதி இருக்கும், சிரேஷ்டம் சிறந்ததாக, மத்வா என்றெண்ணி, தயா அவளால், அயச்சத் கொடுத்தாள், மாத்ரே அவளுடைய தாயிடம், மாது தாயின், அதத் உண்டாள், ஸ்வயம் தானே. டிரான்ஸ்லேஷன்.
அதற்கிடையில் ரிஷிக முனிவர் தன் மனைவிக்காக சமைத்துள்ள நிவேதனம் சிறந்ததாக இருக்கும் என்று எண்ணிய சத்தியவதியின் தாய் அந்த நிவேதனத்தை தனக்கு கொடுக்கும்படி தன் மகளிடம் கேட்டாள். எனவே சத்தியவதியும் தனக்கென சமைக்கப்பட்ட நிவேதனத்தை தன் தாயிடம் கொடுத்துவிட்டு தாயின் நிவேதனத்தை தான் உண்டாள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு கணவன் தன் மனைவியிடம் பாசம் கொண்டிருப்பது இயற்கை. எனவே தன் மகளுக்காக ரிஷிக முனிவர் சமைத்த நிவேதனம் மிகவும் சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சத்தியவதியின் தாய் எண்ணினாள். ரிஷிக முனிவர் இல்லாத சமயம் பார்த்து சத்தியவதிக்குரிய நிவேதனத்தை அவளுடைய தாய் உண்டாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதினைந்து பகவானின் அவதாரமான மாவீரர் பரசுராமர் என்னும் தலைப்பில் பதங்கள் ஏழு எட்டு ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.